ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பால் பாயாசம் எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் நல்லா சூடானோடனே நமக்கு தேவைக்கேற்ப நெய், உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவையோ அந்த அளவுக்கு நெய் சேர்த்து நெய் நல்லா சூடானோடனையும் கொஞ்சமாக ரவை, அப்புறம் கொஞ்சம் சேமியா ரெண்டையும் நல்லா அந்த நெய்யிலேயே நல்லா பொன்னிறமாக நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஊற்றி விட்டு நல்லா அந்த நெய்யிலே நல்லா வறுத்து நல்லா ப்ரௌன் கலராக வரணும். நல்லா ரோஸ்ட் பண்ணி அப்படியே நல்லா எடுக்கணும். பாருங்கள், நல்லா உதுத்து போட்டு அப்படியே முன்னையும் பின்னையும் நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பு சிம்மிலே வச்சு நல்லா இது பண்ணுங்கள். ஏன்னா இல்லைன்னா இது கருகிரும். அதனால் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்து நல்லா அப்படியே ப்ரௌனிஷாக ஆயிரும். அது நம்ம போட்ட சேமியாவும் ரவையும் இந்த மாதிரி இந்த கலர் வந்தோடனையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் நல்லா பாலை சூடு பண்ணி நல்லா பாலை காய்ச்சி வச்சுருக்கோம். அதை அப்படியே சிம்மிலே வச்சு பால் நல்லா சூடாகவே இருக்குது. நம்ம ரோஸ்ட்டு பண்ண சேமியாவையும் ரவையும் அப்படியே அந்த பாலில் சேர்த்து அப்படியே அந்த நெய்யோடையே சேர்த்து நல்லா வலிச்சு விட்டுட்டு நல்லா சேர்த்து அப்படியே நல்லா அந்த பாலை அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. சிம்மிலே வைங்க, ஹை ஸ்பீட் வேணாம். சிம்மிலே வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பால் நல்லா கொதித்து சூடாகி சூடாகி மேலே வந்துகிட்டே இருக்கும். நல்லா கிண்டிகிட்டே இருங்க. ரொம்ப பொங்கி பொங்கி மேலே வரப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டுட்டு நல்லா ஆட் பண்ணி விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் ரொம்ப இதாகாது. இன்னொரு பாத்திரத்தில் அதே பாத்திரத்துலேயே நெய் ஊற்றி முந்திரி பருப்பு, ஏலக்காய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா வறுத்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி என்ன பண்ண போகிறோம், நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். வறுத்து இங்கே நல்லா நம்ம செஞ்சுருந்த பாயாசம் அப்படியே நல்லா சூடாகிக்கிட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து நல்லா கொட்டியாச்சு. அது நல்லா பாயில் ஆகிட்டே இருக்குது. அதில் அதோட 2 ஏலக்காவையும் தட்டி அப்படியே அந்த பாயாசத்தில் நம்ம சேர்க்க போகிறோம். ஏலக்காவையும் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை அதையும் அப்படியே அதில் சேர்த்து நல்லா அப்படியே கிண்டி விட போகிறோம். பொங்கி வர ஊற்றுனோடனே நம்ம நெய் ஊற்றுனால பொங்கி தான் வரும். அப்படின்னு நீங்கள் ஸ்பூன் வச்சு அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ நல்லாயிருக்கும். அப்படி அப்போ தான் கொஞ்சம் அப்படியே அப்படியே உள்ளே அடங்கும். கிண்டிக்கிட்டே இருங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அந்த அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. முதலே சுகர் சேர்த்துடக்கூடாது, நல்லா இருக்காது. எல்லாம் சேர்த்து முடித்து லாஸ்ட்டு தான் வந்து சுகர் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கட்டியாயிரும். அப்படியே சூப்பரான பதத்துக்கு பாயாசம் ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பாயாசம் ரெடி. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.